டாக்டர் அர்ஜுனா ராமநாதன் வந்துட்டு கிழக்கிலங்கையில தமிழீழ மக்களை வந்துட்டு முஸ்லிம் சமூகத்தை சார்ந்த மக்கள் என்ன செஞ்சாங்க, வெட்டி கொலை செய்தார்கள், கருவறுத்தார்கள், இரத்த ஆறு ஓடியது என்று சொல்லக்கூடிய அடிப்படையில் என்ன செய்றாங்க, முஸ்லிம்கள் அதிகமான முறையில் செறிந்து வாழக்கூடிய பகுதியான கிழக்கிலங்கையை பற்றி எனக்கு ஒரு விமர்சனமா வைக்கிறார் அவர். இதுதான் இஸ்லாமிய மார்க்கம், இதான் இஸ்லாமிய மதம் என்று சொல்லக்கூடிய அடிப்படையில் ஒரு விமர்சனத்தை வச்சிருந்தார். இவர் வந்துட்டு கிழக்கிலங்கையில் நடந்த மிக முக்கியமான ஒரு நிகழ்வு என்ன செஞ்சிட்டாரு, இவர் மறந்துட்டார் போல, அல்லது இவருக்கு இந்த விஷயம் தெரியாமல் இருக்கிறது போல. கட்டாயம் இதை அவர்களிடத்தில் எற்றி வைக்க வேண்டிய ஒரு கடமைப்பாட்டில் நம்ம இருக்கிறோம். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் மூணாம் தேதி என்ன செய்யப்படுகிறது, கிழக்கிலங்கையில காத்தான்குடி என்று சொல்லக்கூடிய பிரதேசத்தில் விடுதலை புலிகளினால் மிகப்பெரிய ஒரு தாக்குதல் நடாத்தப்படுகின்றது. எனக்கு இவங்க சொல்றாங்க இல்லையா, முஸ்லிம் சமூகத்தை நாங்கள் எதுவுமே செய்யவில்லை, அவர்கள் தான் எங்களை கருவறுக்கக்கூடிய வேலைகளை செய்து கொண்டிருந்தார்கள் என்று சொல்லக்கூடிய விடயத்தை பேசுகின்றார்கள் இல்லையா. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு காட்டி தந்த இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் மற்றவர்களை கருவறுக்கக்கூடியவர்கள் கிடையாது. இஸ்லாமிய மார்க்கத்தில் தான் தீவிரவாதத்தையும் வன்முறைகளை மிக முக்கியமான முறையில் கண்டிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாங்கள் பார்க்கிறோம். இப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு விடுதலை புலிகளினால் இரண்டு பள்ளிவாசல்கள் என்ன செய்யப்படுது, காத்தாங்குடியில தாக்குதல் நடத்தப்படுகின்றது. அதாவது முதலாவது பள்ளிவாசல் ஹுசைனியா என்று சொல்லக்கூடிய பள்ளிவாசலிலும், அதே போல இப்பொழுது பேர்ல இருக்கக்கூடிய மீரா ஜும்மா பள்ளிவாயல் என்று சொல்லக்கூடிய முதலாம் குறிச்சியில் அமைந்திருக்கக்கூடிய பள்ளிவாசலிலும் தாக்குதல் நடத்தப்படுகின்றது. எந்த அளவுக்கு என்று சொன்னால் இருபத்தி ஐந்து குழந்தைகள் உட்பட நூற்றி மூன்று பேர்கள் என்ன செய்யறாங்க, இரவு நேர இஷா தொழுகையில் வைத்து சுட்டு படுகொலை செய்யப்படுகின்றார்கள். அப்ப இந்த வரலாற்று சம்பவங்கள்லாம் இவங்களை பார்க்கிறது கிடையாது. இஸ்லாமிய சமூகம் கருவறுத்து விட்டார்கள் சொல்லக்கூடிய அடிப்படையிலே இன்னைக்கு பொய்யான ஒரு வாதத்தை வைத்து மக்களுக்கு மத்தியில் பொய்யான கருத்தை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய இந்த அர்ச்சுனா ராமநாதன் என்று சொல்லவருடைய அந்த கருத்துக்களை இந்த ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத்தினூடாக நாங்கள் வன்மையான முறையில் கண்டிக்கின்றோம். தமிழீழ மக்களை இஸ்லாமியர்கள் கொன்றொழித்தார்கள் என்று சொல்லக்கூடிய அடிப்படைக்கு எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. ஆனால் அவர்கள் செய்ததற்குரிய ஆவணங்கள் இன்னைக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய காட்சிகளை நாங்கள் பார்க்கிறோம். இன்றைக்கு கூட நீங்க காத்தான்குடி போனீங்கன்னு சொன்னா அந்த பள்ளிவாசல்கள் அந்த தடத்தை என்ன செஞ்சிருக்கிறாங்க, அப்படியே மாற்றாமல் வைத்திருக்கிறார்கள்.